கணினி யுக புருஷி நாயகரும் சாமானிய மக்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்த, ஒடுக்கப்பட்டவர்களையும் ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்த பஞ்சாயத்து ராஜ் நாயகருமான அமரர் ராஜீவ் காந்தி அவர்களின் ஜோதி யாத்திரை கடந்த முப்பத்தி நாலு ஆண்டுகளாக கர்நாடகாவில் தொடங்கி இங்கே தமிழகம், கேரளம், பாண்டிச்சேரி, ஸ்ரீபெரும்புதூர் சென்றடைகிறது. அதன் தலைவர் திரு திரு துரை அவர்கள், அதாவது அகில இந்திய தலைவர் திரு துரை அவர்களின் தலைமையில் இந்த ஜோதி யாத்திரையானது வந்து கொண்டிருக்கிறது. மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு கிஷோர் பிரசாத் அவர்கள், பொதுச் செயலாளர் திரு பஞ்சலிங்கம் அவர்கள், அவர்களின் குழு நூறு பேர்கள் நூறு பேர்கள் கொண்ட குழுவுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது கோவையில் இங்கே ஐஎன்டியூசின் சார்பாக தலைவர் திரு துளசிதாஸ் அவர்களின் தலைமையில் இங்கே மிக சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இங்க நம்மளுடைய பொதுச் செயலாளர் திரு பாசமலர் சண்முகம் அவர்கள், திரு ரங்கநாதன் அவர்கள், கோவை காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட தலைவர் திரு திரு கருப்பசாமி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் ஐஎன்டியூசி தொழிற்சங்க நிர்வாகிகளும் இங்கு சிறப்பாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கின்றனர். அதாவது தேச ஒற்றுமைக்காகவும் மத நல்லிணக்கத்திற்காகவும் உலக அமைதிக்காகவும் இந்த இந்த ஜோதி யாத்திரையானது வந்து கொண்டிருக்கிறது. இந்த யாத்திரை சிறக்க வேண்டும் என ஐஎன்டியூசி தொழிற்சங்கத்தின் சார்பாக நாங்கள் வரவேற்பு அளிக்கிறோம்.